வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் வந்து கொத்தமல்லி சாகுபடி பண்ணுறேன் ப்ரோ. கொத்தமல்லிக்கு இலை சாகுபடிக்காக பண்ணுறேன். அது இலை வந்து நம்ம லீஃப் மகசூலை எடுத்து, சரி இலை மகசூல் எடுத்து விற்பனைக்கு அனுப்ப போகிறேன். கொத்தமல்லி தழை சாகுபடி பண்ண போகிறேன். மகசூல் தேத்தி கொண்டு வரது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழை வெடித்து திக்காக வர மாட்டுது. பிடுங்கினா ஒரு வித்தின் அவருக்குள்ளே வந்து அது வாடி போயிடுது. பிடுங்குற வியாபாரி வந்து திட்டுறா அப்படி, இது மாதிரி வந்து உங்கள் தழை ரொம்ப சீக்கிரமே வாடிடுது, எனக்கு வேணாம் அப்படிங்கிற அப்படி. நல்ல திரட்சியான அந்த மணிகள் அப்படிங்கிறத தாண்டி திரட்சியான அந்த ஒரு கொத்து அப்படிங்கிறது வந்து பெருசாக இல்லை. இல்லை சம்டைம் வந்து முத்தி போயிடுது. இது வந்து எப்படி வந்து சரியாக மேலாண்மை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க இந்த கொத்தமல்லி சாகுபடியில் நச்சுன்னு நல்ல ஈல்டு எடுக்கிறதுக்கான ஒரு 4 டிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இந்த கொத்தமல்லி சாகுபடியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஒரு 4 விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கவனிக்கணும். இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்பு அப்படிங்கிறது கொத்தமல்லி தானே, இலை தானே, யூரியா போட்டுட்டா வளர்ந்துடும் அப்படிங்கிற மனநிலை இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு யூரியாவை நீங்கள் குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து கொத்தமல்லியில் தரமான மகசூல் எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஸோ யூரியாவை எந்த அளவுக்கு குறைக்கிறாங்க பொறுத்து தான் குவாலிட்டி அவுட்புட்டுங்கிறத தாண்டி சீக்கிரம் தழை வாடி போகிறது அப்படிங்கிறது குறையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஸோ நம்பர் 1 ஃபஸ்ட்டு இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமான அடி உரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அடி உரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அடி உரம் அப்படிங்கிறது கடைசி உழவின் போது மண்ணில் இடப்படுறதா பேர் தான் அடி உரம். மண்ணுக்கடியில் போகிறது அடி உரம் அல்ல. பொதுவாக எல்லாருமே செடி வச்சு கீழே போகிறது பேர் அடி உரம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க, அது கிடையாது. கடைசி உழவின் போது நீங்கள் கொத்தமல்லி விசிற போகிறீங்க அப்படின்னா அந்த ஊற வச்சு விசுறதுக்கு முன்னாடி ரொட்டவேட்டு போட்டு ஓட்டும் பொழுது கரை பிடிக்கும் போது உரம் வரும் இல்லையா, அது பேர் தான் அடி உரம். அடி உரமாக ஒன்று நீங்கள் டிஏபி கொடுக்கலாம், இல்லை 20-20-13 கொடுக்கலாம். ரெண்டுமே கொடுக்குற மாதிரி இருந்தால் ஈச் 6 பேக் கொடுக்கலாம். ஸோ இங்கே நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நல்ல குவாலிட்டி அவுட்புட் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாராமில் காம்ப்ளெக்ஸ் கொடுங்க. நைட் யாரா அப்படிங்கிற கம்பெனியில் யாராமில் காம்ப்ளெக்ஸ் அப்படி உரம் இருக்கும். ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 15 to 25 kilo வரைக்கும் நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம். ஒன்று டிஏபி 10 கிலோ, எஸ்எஸ்பி 25 கிலோ, இல்லை அது கூட யாராமில் காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடியில் போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் பயிர் வைக்கும் பொழுது வந்து சப்ஸ்டான்சியலாக அந்த க்ரோத் வந்து ஈக்குவலாக போகுது. இன்னொன்று நாள் வந்து நாள் கூட கூட அந்த 15 25 நாள் நல்லா முளைச்சி வரும்பொழுது நல்லா தெளிவான மகசூல் அப்படிங்கிறது விவசாயி கிடைக்கிறது உறுதி பண்ண முடியுது. ஸோ அதனால தான் இந்த முறைகள் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். நம்பர் 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரிகேஷன் மெத்தடாலஜி. எந்த அளவுக்கு வந்து தண்ணி கட்டுறோம், ஓவராக தண்ணி கட்டினாலும் அழுகல் நோய் வந்துடும், மஞ்சள் நோய் வந்துடும், மேலே வந்து இலையெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக மாற ஆரம்பிச்சிடும், அதுவும் பிரச்சனை. வெயிலில் ஹீட் ஸ்ட்ரெஸ் அண்ட் டாலரன்ஸை வந்து ஒரு தாவரத்துக்கு இன்டியூஸ் பண்ணுறதுக்காக தண்ணியை வந்து கீப் ஆன் இரிகேஷன் பீரியடை வந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் நார்மலாக ஒரு பயிருக்கு வாரத்துக்கு கொடுத்தா தண்ணி கட்டினீங்கன்னா இந்த கொத்தமல்லி பயிருக்கு வந்து வாரத்துக்கு 2 தடவை 3 தடவையோ எந்த அளவுக்கு தண்ணி உறிஞ்சிக்குதுங்கிறத பொறுத்து அதுக்கு மாதிரி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக தண்ணி கட்டுறது மூலமாக வந்து ஓரளவுக்கு செடியை வந்து செழிப்பாக வச்சுக்க முடியும். இன்னொன்று நல்ல மகசூல் நோக்கி பயிரை திருப்பி விடுறதும் பாசிபிலிட்டி இருக்குது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா இங்கே மூணாவது விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
எந்த அளவுக்கு வந்து கடற்பாசி உரங்களையும் எந்த அளவுக்கு ஜிங்க் ஆக்சைடு உரங்களையும், ஜிங்க் ஆக்சைடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கம்பெனி டாப். ஒன்று வந்து யாராவோட ஜின்ட்ராக்கு, ரெண்டாவது ஐசிரோட ஜிங்க்கு, மூணாவது பார்த்திங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் இப்போ ஜுவாரியில் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து ஜெனட்ரா அப்படிங்கிற பேரில் வந்து எஃப்எம்சியில் பண்ணுறாங்க. இந்த நாலுமே வந்து ஜிங்க் ஆக்சைடு 13.5% அப்படிங்கிறதுல டாப்பில் இருக்கக்கூடிய மாலிகுல். இந்த ஜிங்க் ஆக்சைடு மாலிகுலை 15 to 25 நாட்களில் உங்கள் பயிரில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்க அப்படின்னா வந்து எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கும். தாள் நல்லா திக்காக வர்றது, ஏன்னா அந்த அப்போ தான் வந்து வெடித்து வந்து 2 இலை 3 இலை 4 இலை பிரியக்கூடிய அந்த கொத்தமல்லி இலை அந்த தண்டு ஊக்கமாகி நல்லா கிரித்தாக வந்து திக்காக பிடுங்கும்போது நல்லா கத்தையாக நல்லா க்ரோத் திக்காக இருக்க மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜிங்க் ஆக்சைடு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பொறுத்து தான் உங்கள் தாவரத்தோட குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். சேம் செல்லை பார்த்தோம் அப்படின்னா சீவீடு ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். 25 நாட்களுக்கு மேலே சாயில் ட்ரென்ச்சிங்காக சீவீடு நீங்கள் கொடுக்கறது மூலமாக ஒரு ஏக்கராக்கு 2 லிட்டர் to 3 litre கொடுக்கறது மூலமாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் செடி நல்லா விறுவிறுவிறுன்னு வந்து அதிகமான டாலரன்ஸை வச்சுக்கிட்டு ஹீட் டாலரன்ஸ் எடுத்துக்கிட்டு சுற்றி இருக்கக்கூடிய என்வரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பேட் என்வரான்மெண்ட்டை வந்து கன்சிடர் பண்ணாமல் தாவரம் வந்து மகசூல் நோக்கி திருப்பத்துக்கான அந்த டாலரன்ஸ் எல்லாமே வந்து இந்த சீவீடு தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. இந்த 4 முறைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் மூலமாக மட்டும்தான் வந்து உங்கள் கொத்தமல்லி தாவரத்தில் வந்து முதல் தர அதிகப்படியான மகசூல் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். டக்குன்னு இப்போ நீங்கள் யூரியாவை அதிகப்படியாக நம்ம கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 5 20 நாள் ஒரு அரை மூட்டை யூரியாவை தெளிச்சு விட்ருவாங்க. அப்போ தெளிச்சுட்டு அதுவே போதும், அதுவே பச்சை கட்டி வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. பிடுங்கும் பொழுது பிடுங்கி வித்தின் ஒரு 10-15 மினிட்ஸ்க்குள்ளே வந்து அது தண்ணி தெளிச்சா தான் வந்து அப்பயுமே வந்து டக்குன்னு கீழே விழுந்துடும், ரொம்ப வதங்கி போய் வந்து அதிகமாக வரதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ யூரியா அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் சரிப்பட்டு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு எக்கனாமிக்கல் ஃபேக்டருக்கு என்வரான்மெண்டல் ஃபேக்டருக்குலாம் வந்து யூரியா அப்படிங்கிறது வந்து சுத்தமாக மேட்ச் ஆகாது. ஸோ கடல் பாசி உரங்களையும் ஜிங்க் ஆக்சைடு எந்த அளவுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற பொறுத்தா முதல் தர மகசூல் அப்படிங்கிறது இருக்குது. கட்டு 10 ரூபாய்க்கு போகிறதும் கட்டு 20 ரூபாய்க்கு போகிறதும் நம்ம குவாலிட்டி அவுட்புட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. சின்னதாக சில விஷயங்கள் இப்போ நான் சொன்னது எல்லாமே அதிகபட்சம் ஒரு ஏக்கராக்கு 1500 to 2000 ரூபாய்க்கு மேலே செலவாகாது. நான் சொல்கிற விஷயங்கள்லாம் அடி உரத்தோடு சேர்த்து கணக்கு வச்சா ஒரு 4500 to 5000 ரூபா ஒரு ஏக்கராக்கான காஸ்ட் அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் சொன்ன அந்த உரங்கள் மருந்துகள் எல்லாமே அட்லீஸ்ட் மினிமமாக இது செலவு பண்ணால் மட்டும் போதுமானது. நல்ல முதல் தர மகசூல் அப்படிங்கிற எடுத்துட முடியும். இங்கே நிறைய பேர் வெறும் யூரியா மட்டுமே போட்டு பயிர் நடுவில் கருகிடும், நிறைய சொட்டை விழுவோம், பயிர் நிறைய ரீஃபில்லிங் பண்ண முடியாது, க்ரோத் பிரச்சனை இருக்கும், நல்லா குவாலிட்டி அவுட்புட் வராது அப்படிங்கிற நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் பண்ணக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் நிறைய லாசஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. மெயினாக இந்த வீடியோ அவங்களுக்கான வீடியோ தான். நீங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது வந்து கொத்தமல்லி சாகுபடி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.